இந்த இன்ஸ்டாகிராம் ஃபீல்ட்ல ரொம்ப நாளா இந்த ட்ரெஸ்ஸும் என் கண்ணுல பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுலயும் சில கிரியேட்டர்ஸ்லாம் கப்பிள்ஸ் எல்லாம் இந்த ட்ரெஸ்ஸை வியர் பண்ணி போட்டிருந்தாங்க. எனக்குமே பார்த்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி பிரைஸ் போய் செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா பிரைஸ்மே எப்பயும் போல மீஷோல ரொம்ப கம்மி பிரைஸ்ல 220 ருபீஸ் தான் போட்டிருந்துச்சு. சரி நம்மளும் வாங்கி வச்சுக்கலாம், எங்கேயாவது அவுட்டிங் வெளியில கேஷுவலா எங்கேயாவது போற இடத்துக்குலாம் போட்டுட்டு போலாம் அப்படின்னு தான் வாங்கியிருந்தேன். இந்த டாப்போட கலர் வந்துட்டு கிரீம் கலர்ல கொடுத்துட்டு பிளாக் கலர்ல அங்கங்க லைன் லைனா போட்டிருக்கு. ஷர்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து கிராப் டாப் தான். இதோட மெட்டீரியலுமே காட்டன் பிளெண்ட்ல கொடுத்திருக்காங்க. இதோட ஹைலைட் என்னன்னா காலர் வச்சு கொடுத்திருக்காங்க. காலர் வச்ச ஷர்ட்னா சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்லீவுமே எல்போ லென்த் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா ஏதோ உள்ளன் நூல்ல ஸ்டிச் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா ரொம்ப சாஃப்டா இருந்துச்சு. நம்ம இந்த ட்ரெஸ்ஸை ஜீன்ஸுக்கோ பலசா பேண்ட்டுக்கோ போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். வெறும் 220 ருபீஸ்க்கு இந்த ட்ரெஸ் கண்டிப்பா ஒர்த்து தான். 10க்கு 10 கூட கொடுக்கலாம். போறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டா கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த டாப்போட லிங்க் வேணும்னா என்ன ஃபாலோ பண்ணிட்டு லிங்க் கன் பண்ணுங்க, உடனே சென்ட் பண்ணி விடுறேன். பாய்.